வணக்கம். கரூர் ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சிக்கு உட்பட்ட புதூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், இவரது மகன் அஸ்வின், அஸ்வினுடன் நண்பர்கள் மாரிமுத்து, விஷ்ணு இவர்கள் எட்டாம் மணிக்கு படுத்த நிலையில் சிறுவர்கள் நேற்று மாலை அந்த அதே பகுதியில் விவசாய கிணற்றில் குளிக்க சென்றுள்ளனர். இரவு வரை வீட்டுக்கு வர மாணவர்களின் பெற்றோர்கள் அவர்களை தேடி அலைந்துள்ளனர். அப்போது அங்கிருந்து அப்போது விவசாய கிணற்றில் மாணவர்கள் காணோம் என்று தெரிந்து கொண்ட அருகில் அவர்கள் உடைகள் அவர்கள் போட்டுள்ள உடைகள் இருந்ததை கொண்டு அதிர்ச்சி அடைந்து உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்புத் துறையினால் நேற்று நள்ளிரவு கிட்டத்தட்ட இரண்டு மணி அளவில் விவசாய கிணற்றிலிருந்து மூன்று மாணவர்களை சடலமாக மீட்டுள்ளனர். இது குறித்து அந்த பகுதி அந்த பகுதியில் தற்போது ஒரு சோகமான சூழ்நிலை உள்ளது. இது கரூர் நகர காவல்துறை உதவியுடன் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவ பரிசோதனை அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து கரூர் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிணற்றில் குளிக்க சென்ற மாணவர்களை இருவர் மூன்று பேர் உயிரிழந்த நிலை சம்பவம் அறிந்து பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதியிலேயே பொதுமக்களுடைய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யுவரன்.